Pro Kabaddi season twelve வர ஆகஸ்ட் மாதம் ஸ்டார்ட் ஆக போகுது. எல்லாருமே இந்த சீசனுக்காக பயங்கர ஆவலோடு காத்துக்கிட்டு இருப்பீங்க. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, பன்னிரெண்டு டீம்ஸோட கேப்டனாக யார் இருப்பாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். அதாவது எந்தெந்த டீமுக்கு யார் யார் கேப்டனாக இருக்க போகிறாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இன்னும் அஃபிஷியல் லிஸ்ட் வரலை. அதாவது எந்த டீமும் இவங்க தான் எங்கள் கேப்டன் அப்படிங்கிற மாதிரி இன்னும் சொல்லலை. அது இன்னும் கூடிய சீக்கிரத்தில் அவங்க சொல்லிடுவாங்க. பட் ஆல்மோஸ்ட் எல்லா டீமுக்குமே யார் கேப்டனாக இருக்க போகிறாங்க அப்படிங்கிறது ஆல்மோஸ்ட் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஸோ அந்த லிஸ்ட்டை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். அண்ட் அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ப்ரோ கபடி பற்றின அப்டேட்டில் நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, நம்ம ஃபஸ்ட்டாக பார்க்க போகிற டீம் நம்ம யூமும்பா டீம் தான். யூமும்பா டீமுக்கு இந்த சீசன் கேப்டனாக இருக்க போகிறது நம்ம சுனில் குமார் தான். இதில் எந்த சந்தேகமும் கிடையாது. போன சீசனே அவர் தான் இருந்தார். கண்டிப்பாக இந்த சீசனும் இவர் தான் இருக்க போகிறாரு. சுனில் குமாரை பொறுத்த வரைக்கும் இப்போ இருக்கிற இந்தியன் பிளேயர்ஸில் இவர் தான் ஒன் ஆஃப் the best கேப்டன்னே சொல்லலாம். இதுக்கு முன்னாடி ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸ் டீமுக்கு ட்ராஃபி வாங்கி கொடுத்துருக்காரு ஒரு கேப்டனாக. டொமஸ்டிக்லேயும் கேப்டன்சியில் இவருக்கு எக்கச்சக்கமான எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. ஸோ சுனில்குமார் தான் கண்டிப்பாக இருக்க போகிறாரு. அடுத்ததான் நம்ம தெலுங்கு டைட்டன் டீமை பொறுத்த வரைக்கும் தெலுங்கு டைட்டன் டீமுக்கு இந்த சீசன் கேப்டனாக இருக்க போகிறது நம்ம விஜய் மாலிக் தான். இவருமே ஆல்மோஸ்ட் கன்ஃபார்ம். ஏன்னா போன சீசனே இவர் தான் அந்த டீமுக்கு கேப்டனாக இருந்தார். பவன் ஷெராவத் இருக்கிறப்ப பவன் ஷெராவத் கேப்டன்சி பண்ணிட்டு இருந்தார். பட் அதுக்கப்புறம் அவருக்கு இன்ஜுரியெல்லாம் ஆகிறப்ப இவர் தான் அந்த டீமோட கேப்டனாக மாறினார். அண்ட் லீடர்ஷிப் குவாலிட்டி இவர்கிட்ட பிரமாதமாக இருக்குது. போன சீசனும் தெலுங்கு டைட்டன் டீமுக்காக ரொம்பவே நல்ல கேப்டன்சி பண்ணியிருந்தார். அண்ட் அப்போவே அவங்க முடிவு பண்ணியிருப்பாங்க அடுத்த சீசனுக்கும் நம்ம கேப்டன் இவர் தான். இந்த சீசன்லேயும் ஆப்ஷனில் நம்பிக்கை வச்சு அவர் எடுத்திருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த சீசனும் இவர் தான் கேப்டனாக இருக்க போகிறாரு. இவரை பொறுத்த வரைக்கும் பெருசாக சந்தேகம் கிடையாது, கன்ஃபார்ம் இவர் தான். அடுத்ததாக புனேரி பல்டன் டீமை பொறுத்த வரைக்கும் இந்த சீசனும் அவங்க அஸ்லாம் இனாம்தார் பக்கம் தான் போவாங்க. அண்ட் அஸ்லாம் இனாம்தாரை ரீட்டைன் பண்ணிட்டாங்க. அண்ட் அந்த டீமோட one of the best player. போன சீசனும் ஓரளவுக்கு கேப்டன்சி நல்லா பண்ணியிருந்தாரு. அண்ட் இந்த சீசனும் கண்டிப்பாக நல்லா பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஓகே, நம்ம அடுத்ததாக பார்க்க போகிற டீம் நம்ம யூபியோதா டீம் தான். யூபியோதா டீமுக்கு மேக்ஸிமம் இந்த சீசன் கேப்டனாக இருக்க போகிறது நம்ம சுமித் சாங்வான் தான். கண்டிப்பாக அவர் தாங்க கேப்டனாக இருப்பார். சுமித்தை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே நல்ல பிளேயர். இதுக்கு முன்னாடி ஒரு டிஃபெண்டர் அந்த டீமுக்கு பயங்கரமான பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்காரு. அண்ட் கண்டிப்பாக இந்த சீசன் ஒரு கேப்டனாகவும் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுவார்னு எதிர்பார்க்கலாம். இதை தவிர்த்துட்டு வேறு நல்ல ஆப்ஷன்ஸ்னு பார்த்தோன்னா ரைடிங்கில் பெருசாக அந்த டீம் கிட்ட கேப்டன்சி பண்ணக்கூடிய அளவுக்கு பிளேயர்ஸ் கிடையாது. அதாவது ஒரு பவானி ராஜ்புட் அண்ட் ககன கவுடா மரண பிளேயர்ஸ் கிட்டலாம் கேப்டன்சி கொடுக்க முடியாது. குமான் சிங்கமே இப்போ ரீசெண்டாக கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு தான் இருக்காரு. கடந்த ஒரு சில சீசனாக அவரோட பொட்டன்ஷியலுக்கு அவரால் பர்ஃபார்ம் பண்ண முடியலை. ஸோ கேப்டன்சிலாம் கொடுத்தா இன்னமுமே சொதப்புவார். சுரேந்தர் கில் இருக்காரு. பட் சுரேந்தர் கில் இங்கே எத்தனை மேட்சஸ் ப்ளே பண்ண போறாருன்னு தெரில. மேக்ஸிமம் நம்ம பவானி ராஜ்புட், ககன கவுடா அண்ட் நம்ம குமான் சிங் இவங்க தான் ப்ளே பண்ண போகிறாங்க. ஸோ இவங்க எல்லாத்தையும் கம்பேர் பண்ணுறப்ப கண்டிப்பாக நம்ம சுமித் தான் பெஸ்ட்டு. ஸோ அவங்ககிட்ட தான் கேப்டன்சியை கொடுப்பாங்க, இதில் எந்த சந்தேகமும் கிடையாது. ஓகே, நம்ம அடுத்ததாக பார்க்க போகிற டீம் நம்ம தபாங் டெல்லி கேசி டீம் தான். தபாங் டெல்லி கேசி டீம் கிட்ட ரெண்டு நல்ல பிளேயர்ஸ் இருக்காங்க. ஆஷு மாலிக் இருக்காரு. அண்ட் அதை போக நம்ம ஃபசல திருச்சலியுமே இருக்காரு. இந்த ரெண்டு பிளேயர்ஸுமே ரொம்ப நல்ல கேப்டன் தான். பட் இந்த சீசன் யார் இந்த டீமுக்கு கேப்டனாக இருக்க போகிறாங்க அப்படிங்கிறது தெரியலை. ஆஷு மாலிக்கை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே நல்ல பிளேயர். கடந்த ஒரு சில சீசனாக நவீன் இல்லாத போது அந்த டீமுக்கு ஒரு பிளேயராகவும் ரொம்ப நல்லா பர்ஃபார்ம் பண்ணி ஒரு கேப்டனாகவும் அந்த டீமை நல்லா பர்ஃபார்ம் பண்ண வச்சிருக்காரு. இந்த சீசனுக்கான ஆப்ஷன்லையும் எங்களுக்கு நவீன்லாம் வேண்டாம், ஆஷு மாலிக் தான் வேணும்னு சொல்லி அவர் மேலே ரொம்ப அதிகமான நம்பிக்கை வச்சு ஒரு கோடியே தொண்ணூறு லட்சத்துக்கு அவர் எடுத்திருந்தாங்க. ரொம்பவே அதிகமான அமௌண்ட் கொடுத்து தான் எடுத்திருக்காங்க.
ஆஷு மாலிக் மேலே அந்த டீம் ரொம்ப பெரிய நம்பிக்கை வச்சிருக்காங்க அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. ஸோ கண்டிப்பாக அந்த நம்பிக்கை வச்சு இந்த சீசனும் திரும்ப கேப்டன்சியை கொடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. பட் என்னோட ஒப்பீனியன் என்னென்னா, ஆஷு மாலிக் கிட்ட கேப்டன்சி கொடுக்கக்கூடாது. ஏன்னா ப்ரோ கபடி ஹிஸ்ட்ரி எடுத்து பார்த்தோன்னா அதிகமான விலைக்கு போகக்கூடிய பிளேயர்ஸ்லாம் கொஞ்சம் கஷ்டப்பட்டிருக்காங்க பர்ஃபார்ம் பண்ண முடியாமல். பர்தீப் நர்வால், பவன் ஷெராவத் மாதிரியான பிளேயர்ஸும் ரொம்ப கஷ்டப்பட்டு சொதப்பியிருக்காங்க அப்படிங்கிறது ஒரு உண்மை. அண்ட் அதையும் தாண்டி பயங்கரமாக வளர்ந்து வரக்கூடிய பிளேயராக இருந்தால் நம்ம நிதின் தோமர், மோனு குயத், நம்ம விகாஷ் கொண்டாலா அண்ட் சச்சின் தன்வர், குமான் சிங் இந்த மாதிரியான பிளேயர்ஸ்லாம் ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்காங்க அந்த அமௌண்ட் ப்ரெஷர் காரணமாக. மேபி இது கண்டிப்பாக நம்ம ஆஷு மாலிக்கையும் பாதிப்பதற்கான சான்சஸ் இருக்குது. ஏன்னா அவங்களும் ரொம்ப நல்ல பிளேயர் தான். அதே மாதிரி இவருமே இப்போ பயங்கரமாக வளர்ந்து வரக்கூடிய ஒரு பிளேயராக இருக்கார். இந்த சுச்சுவேஷனில் இவர் ரொம்பவே அதிகமான அமௌண்ட் கொடுத்து எடுத்திருக்காங்க. கண்டிப்பாக இந்த அமௌண்ட் ப்ரெஷர் அவருக்கு ஒரு மிகப்பெரிய தலைவலியை கொடுக்கும். இதுக்கு முன்னாடி நிறையவே பிளேயர்ஸ் இதில் கஷ்டப்பட்டிருக்காங்க, இவரும் கஷ்டப்படுறதுக்கு சான்சஸ் இருக்குது. இப்படிப்பட்ட இக்கட்டான சூழ்நிலையில் அவர் ரைடிங்கை மட்டும் பார்க்குறது தான் கரெக்டாக இருக்கும். தேவையில்லாமல் கேப்டன்சியும் தூக்கி கொண்டு கொடுத்தோன்னா அந்த ப்ரெஷரும் அவரை ஒரு மிகப்பெரிய பாதிப்புக்கு தள்ளும். என்னோட ஒப்பீனியன் கூட ஃபசல் அத்திரச்சலி மாதிரி ஒரு பிளேயர் இருக்கிறப்ப கண்டிப்பாக அவர்கிட்ட தான் கேப்டன்சியை கொடுக்கணும். ஏன்னா ஃபசலுக்கு எக்கச்சக்கமான எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. அண்ட் இப்போதைக்கு கபடியில் ஒன் ஆஃப் the best கேப்டன்னா அது கண்டிப்பாக ஃபசல் தான். ஃபசலை விட பெஸ்ட்டான கேப்டனை நீங்கள் எங்கே தேடினாலும் கிடைக்கவே மாட்டாங்க. ஸோ ஃபசல் மாதிரி ஒரு பெஸ்ட்டான கேப்டன் இருக்கிறப்ப நீங்கள் ஆஷு மாலிக் கிட்ட கேப்டன்சியை கொடுக்கக்கூடாது. ஃபசல் அத்திரச்சலியை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு கேப்டனாக மட்டுமே அந்த டீமுக்கு ப்ளே பண்ண வைக்கலாம். அவர் பாயிண்ட் எடுத்து கொடுக்கலனாலுமே கேப்டன்சியில் பயங்கரமாக ஸ்கோர் பண்ணி கொடுத்துருவார் அந்த டீமுக்காக. ஸோ தாராளமாக நம்பி நம்ம ஃபசல் கிட்ட கொடுக்கலாம். அண்ட் எந்த சீசனும் அதுதான் பண்ண போகிறாங்க. கண்டிப்பாக ஃபியூச்சரில் இதுக்கப்புறம் ஆசு மாலிக் கேப்டனாக இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. பட் இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் ஃபசல் கிட்ட போகிறது தான் நல்லது. ஓகே, நம்ம அடுத்ததாக பார்க்க போகிற டீம் நம்ம டிஃபெண்டிங் சாம்பியன்ஸான ஹரியானா ஸ்டீலர்ஸ் டீம் தான். ஹரியானா ஸ்டீலர்ஸ் டீமுக்கு இந்த சீசன் கேப்டனாக இருக்க போகிறது நம்ம ஜெய்தீப் தான். ஜெய்தீப்பை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்ல பிளேயர் அண்ட் அது போக ரொம்ப நல்ல கேப்டனும் கூட. போன சீசன் இந்த டீமுக்காக ரொம்பவே நல்லா பெர்ஃபார்ம் பண்ணி அந்த டீமுக்கு ட்ராஃபியுமே வின் பண்ணி கொடுத்துருந்தாரு. ஸோ இந்த சீசனும் கண்டிப்பாக நம்ம ஜெய்தீப் தான் கேப்டனாக இருக்க போகிறாரு. இதில் எந்த சந்தேகமும் கிடையாது. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இவர் தான் இருக்க போகிறாரு அண்ட் நல்லாவும் பண்ண போகிறாரு. ஓகே, நம்ம அடுத்ததாக பார்க்க போகிற டீம் நம்ம பட்னா பைரேட்ஸ் டீம் தான். பட்னா பைரேட்ஸ் டீமுக்கு இந்த சீசன் மேக்ஸிமம் நம்ம மணிந்தர் சிங் தான் கேப்டனாக இருப்பதற்கு சான்சஸ் அதிகமாக இருக்குது. மணிந்தர் சிங்கை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கே தெரியும் எக்கச்சக்கமான எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. ஒரு பிளேயராகவும் பயங்கரமாக ப்ரூவ் பண்ணி காமிச்சிருக்காரு. இதுக்கு முந்துக்குட்டி பெங்கால் வாரியர்ஸ் டீமுக்கு ஒரு கேப்டனாக இருந்து எக்கச்சக்கமான சம்பவத்தை பண்ணியிருக்காரு. ஆனால் இவர்கிட்ட இருக்கக்கூடிய பிரச்சனை என்னென்னா, மணிந்தர் சிங் இப்போ முன்ன மாதிரி ஃபார்மில் கிடையாது. கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்ணிக்கிட்டு தான் இருக்காரு. அண்ட் கொஞ்சம் இன்ஜுரி கன்சர்ன்ஸுமே இருக்குது. ஆல்மோஸ்ட் எல்லா டீம்ஸுமே அவரோட வீக்னஸை கொஞ்சம் கண்டுபிடிச்சிட்டாங்க. மணிந்தர் சிங் இப்போ முன்ன மாதிரி கிடையாது அப்படிங்கிறத ஒரு உண்மை. அதை நம்ம இந்த ஆப்ஷன்லேயே பார்த்தோம். எனக்கு எந்த டீமுமே மணிந்தர் சிங் எடுக்கிறதுக்கு தயாராக இல்லை. பட்னா பைரேட்ஸ் டீம் வெறும் இருபது லட்சத்துக்கு அவர் எடுத்துட்டாங்க. பேஸ் அமௌண்ட்கே தூக்கிட்டாங்க. வேறு எந்த டீமும் மணிந்தர் சிங்குக்கு சும்மா கூட பீட் பண்ணலை. ஏன்னா எல்லாருக்குமே தெரிஞ்சு போச்சு இப்போ மணிந்தர் சிங்கால் முன்ன மாதிரி பர்ஃபார்ம் பண்ண முடியாதுன்னு. பட் அதுக்குன்னு அவர் ரொம்ப மோசமாலாம் போகல. அவரால் ஒரு மினிமம் கேரண்டி பர்ஃபார்மன்ஸை ஓரளவுக்காவது கொடுக்க முடியும் இன்ஜுரி இல்லைன்னா. பட்னா பைரேட்ஸ் டீமை பொறுத்த வரைக்கும் அதுவே கொஞ்சம் போதுமானது தான். ஏன்னா அந்த டீம் கிட்ட அயான் இருக்காங்க, ஒரு சுதாகர் இருக்காங்க, அவங்களே நல்லா பெர்ஃபார்ம் பண்ணி கொடுக்க முடியும். இவர்கிட்ட இருந்து அந்த எக்ஸ்பீரியன்ஸ் கொஞ்சம் அவங்களுக்கு தேவை. அண்ட் அப்பப்போ தேவைப்படுற சமயத்தில் முக்கியமான கான்ட்ரிபியூஷன்ஸை இவரால் கொடுக்க முடியும். ஓரளவுக்கு நல்லா பண்ணிட்டாலே கண்டிப்பாக இவர் தான் கேப்டனாக கண்டினியூ பண்ணுவாங்க.
மேபி மணிந்தர் சிங் இன்ஜுரி காரணமாக வெளியே போயிட்டாலோ இல்லை ரொம்பவே மோசமாக பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருந்தால் தான் அவங்க வேறு கேப்டன் பக்கம் போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அப்படி அந்த டீம் கிட்ட இருக்கக்கூடிய சாய்ஸஸ்னு பார்த்தோன்னா ஒன்று அன்கித் ஜக்லான் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது, அப்படி இல்லைனா தீபக் சிங் வருவார். மணிந்தர் இல்லைனா இந்த ரெண்டு பிளேயர்ஸ் பக்கம் தான் கேப்டன்சி போகும். அயான் கிட்டையும் சுதாகர் கிட்டையும் அவங்க கேப்டன்சியை கொடுக்க மாட்டாங்க. நான் அந்த ரெண்டு பிளேயர்ஸுமே யங்ஸ்டர்ஸ். ஸோ அவங்க பக்கம் கண்டிப்பாக கேப்டன்சி போகாது. மணிந்தர் சிங், அங்கித் ஜக்லான், நான் தீபக் சிங் இந்த மூணு பேர்த்தில் யாராவது தான் கேப்டனாக இருப்பாங்க. இதில் மணிந்தர் சிங் தான் ஸ்டார்டிங்கில் கேப்டனாக கண்டினியூ பண்ணுவார். ஏன்னா அனுப்குமார் வேறு இருக்காரு. ரெண்டு பிளேயர்ஸுமே சிறந்த நண்பர்கள். ஸோ கண்டிப்பாக அவர் பக்கம் தான் போவார். ஓகே, நம்ம அடுத்ததாக பார்க்க போகிற டீம் நம்ம குஜராத் ஜெயண்ட்ஸ் டீம் தான். குஜராத் ஜெயண்ட்ஸ் டீமுக்கு இந்த சீசன் கேப்டனாக இருக்க போகிறது நம்ம முகமது ரெசா சியானா ஷாஜுலு தான். கண்டிப்பாக இவர் தான் இருக்க போகிறாரு. ஏன்னா இவரை தாண்டி பெருசாக அந்த டீம் கிட்ட கேப்டன்சி ஆப்ஷன்ஸ் அப்படிங்கிறது கிடையாது. இந்த ஆப்ஷனில் அதிக விலைக்கு விற்கப்பட்ட பிளேயர் நம்ம முகமது ரெசா சியானா ஷாஜுலு தான். ரொம்பவே அதிகமான நம்பிக்கையை அவர் மேலே வச்சு எடுத்திருக்காங்க. அண்ட் கண்டிப்பாக இந்த சீசன் கேப்டன்சியும் அவர்கிட்ட தான் கொடுக்க போகிறாங்க. அவருக்கு இந்த அமௌண்ட் ப்ரெஷர்லாம் கிடையாது. ஏன்னா இதுக்கு முன்னாடி சீசன்ஸில் எடுத்து பார்த்தோன்னா ரொம்பவே அதிகமான அமௌண்ட்க்கு போய்கிட்டு தான் இருந்திருக்காரு. ஆனால் எல்லா நேரமும் அவரோட பர்ஃபார்மன்ஸ் இன்க்ரீஸ் தான் ஆகுதே தவிர டிக்ரீஸ் ஆனதே கிடையாது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் கொடுக்குற விலைக்கு எப்போதுமே ஒருத்தன பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காரு. அண்ட் பர்ஃபார்மன்ஸை கொடுத்தது மட்டும் இல்லாமல் டீமுக்கு ட்ராஃபியுமே வாங்கி கொடுத்துருக்காரு. புனேரி பல்டன் டீமுக்குமே ட்ராஃபி வின் பண்ணி கொடுத்துட்டாரு. அண்ட் ஹரியானா டீமுக்குமே ட்ராஃபியை வின் பண்ணி கொடுத்துட்டாரு. இந்த சீசன் குஜராத்துக்கும் வின் பண்ணி கொடுப்பாரா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். பட் முன்ன மாதிரி இல்லாமல் இந்த டைம் கொஞ்சம் அதிகமான பொறுப்புகள் அவர்கிட்ட வரும். கேப்டன்சியில் நல்லா பண்ணணும். அண்ட் அதே சமயம் இந்த டைம் ரைடிங்லேயுமே அவர் கான்ட்ரிபியூட் பண்ணுறதுக்கான நேரம் வந்தாச்சு. ஏன்னா குஜராத் டீம் ரைடிங்கில் கொஞ்சம் வீக்காக இருக்காங்க. ஸோ மேபி அவர் ரைடிங்லேயுமே கான்ட்ரிபியூட் பண்ணுறதுக்கு சான்சஸ் அதிகமாக இருக்குது. குஜராத்தோட கேப்டனாக இருக்க போகிறது கண்டிப்பாக நம்ம முகமது ரேசா சேனை ஷாஜுலு தான். ஓகே, நம்ம அடுத்ததாக பார்க்க போகிற டீம் நம்ம பெங்களூர் புல்ஸ் டீம் தான். பெங்களூர் புல்ஸ் டீமுக்கு இந்த சீசன் கேப்டனாக இருக்க போகிறது நம்ம ஆகாஷ் சிங் டேவாக இருக்கிறதுக்கு சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஆகாஷ் சிங் டே பொறுத்த வரைக்கும் ரொம்பவே நல்ல பிளேயர். இதுக்கு முன்னுக்குட்டி புனேரி பல்டன் டீமுக்கு பயங்கரமாக ப்ளே பண்ணி கொடுத்துருக்காரு. இந்த சீசன் இந்த டீமோட பிரைமரி ரைடராகவும் இவர் தான் இருக்க போகிறாரு. மேக்ஸிமம் இவர் கேப்டன்சி பண்ணுறதுக்கு சான்சஸ் அதிகமாக இருக்குது. பட் இதை தாண்டியும் இந்த டீம் கிட்ட நிறையவே நல்ல ஆப்ஷன்ஸ் இருக்க தான் செய்யுது. டிஃபென்ஸில் ஒரு அன்குஷ் இருக்கார் அண்ட் சுபம் சிங் டே இருக்கார். சஞ்சயுமே போன சீசன் நல்லா பண்ணியிருந்தாரு. பட் அதுக்குன்னு கேப்டன்சி எல்லாம் கொடுக்க மாட்டாங்க. அன்குஷ் நல்ல ஒரு ஆப்ஷனாக இருப்பார். அண்ட் அது போக நம்ம சுபம் சிங் டேவும் கேப்டன்சி பண்ணக்கூடிய தகுதி இருக்கக்கூடிய பிளேயராக இருக்கார். மேபி ஆகாஷ் சிங் டே எனக்கு கேப்டன்சி வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னார்னா இந்த ரெண்டு பிளேயர் பக்கமும் கேப்டன்சி போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஆனால் பிசி ரமேஷை பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் ஆகாஷ் சிங் டே தான் ஒரு கேப்டன்சி மெட்டீரியலாக கன்சிடர் பண்ணுவார். ஓகே, நம்ம அடுத்ததாக பார்க்க போகிற டீம் நம்ம ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸ் டீம் தான். ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸ் டீமுக்கு இந்த சீசன் கேப்டனாக இருக்க போகிறது நம்ம நிதின் ராவல் தான். மேக்ஸிமம் இவர் தான் கேப்டனாக இருப்பார். ஏன்னா இவரை தவிர்த்துட்டு பார்த்தோன்னா ஒரு நிதின் தன்கர் இருக்கார், நம்ம மஞ்சித் இருக்காங்க. இந்த ரெண்டு பிளேயர்ஸுமே மேக்ஸிமம் ரைடர்ஸாக தான் ப்ளே பண்ணுவாங்க. நிதின் ராவலை கம்பேர் பண்ணுறப்ப இவங்களுக்கு பெருசாக கேப்டன்சியில் எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது அப்படிங்கிறத ஒரு உண்மை. ஸோ கண்டிப்பாக நிதின் ராவல் தான் கேப்டனாக கண்டினியூ பண்ண போகிறாரு. இதுக்கு முன்னோட்டி பெங்களூர் புல்ஸ் டீமுக்காகவும் கேப்டன்சி பண்ணியிருக்காரு.
அண்ட் நிதின் ராவலுக்கு எக்கச்சக்கமான எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. இந்தியன் டீமுக்காகவும் ப்ளே பண்ணியிருக்காரு. ரொம்ப நல்ல பிளேயர். மேபி அவங்க ரேஸ் அமித் பெஹரியை கூட கேப்டன்சி ஆப்ஷனாக கொஞ்சம் கன் கன்சிடர் பண்ணலாம். பட் இப்போதைக்கு பெஸ்ட்டான சாய்ஸ்ன்னு பார்த்தோன்னா நம்ம நிதின் ராவல் தான். ஓகே, அடுத்தது நம்ம தமிழ் தலைவாஸ் டீமை பற்றி பார்க்கலாம். தமிழ் தலைவாஸ் டீமுக்கு இந்த சீசன் ஒன்று நம்ம சாகரத்தை கேப்டனாக இருப்பார், அப்படி இல்லைன்னா பவன் ஷெராவத் கேப்டனாக இருப்பார். இந்த ரெண்டு விதத்தில் யாரோ ஒருத்தர் தான் கேப்டனாக இருக்க சான்சஸ் இருக்குது. அர்ஜுன் தேஷ்வாலை பொறுத்த வரைக்கும் இந்த ஆப்ஷனில் அவர் எடுத்ததுக்கப்புறம் அவர்கிட்டயே கேட்டாங்க, நீங்கள் கேப்டனாக இருப்பீங்களான்னு. அதுக்கு அவர் சொன்ன பதில், என்னை விட பெட்டரான கேப்டன் பவன் ஷெராவத் தான். ஸோ பவன் ஷெராவத் தான் கேப்டனாக இருக்க போகிறாருன்னு அவரே சொல்லிட்டாரு. ஸோ இதிலிருந்து நல்லாவே தெரிஞ்சு போச்சு அர்ஜுன் தேஷ்வால் ஒரு பிளேயராக தான் இந்த சீசன் ப்ளே பண்ண போகிறாருன்னு. அண்ட் அதே மாதிரி நம்ம நரேந்தர் கண்டோலா அண்ட் நிதேஷ்குமார் இந்த ரெண்டு பிளேயர்ஸுமே லாஸ்ட் சீசன் கேப்டன்சி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. தமிழ் தலைவாஸ் டீமோட ஃபியூச்சரும் இந்த ரெண்டு பிளேயர்ஸ் தான். ஸோ இப்போவே கேப்டன்சி கொடுக்கலாமே அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக இந்த ரெண்டு பிளேயர்ஸுமே நல்ல கேப்டன்சி ஆப்ஷன் தான். போன சீசனும் நல்லா பண்ணியிருந்தாங்க. பட் இந்த சீசன் கேப்டன்சி கொடுப்பாங்களான்னா கண்டிப்பாக கொடுக்க மாட்டாங்க. மேபி ஃபியூச்சரில் இவங்க கேப்டனாக இருப்பாங்க. பட் இப்போதைக்கு டீமில் நிறையவே சீனியர் பிளேயர்ஸ் இருக்காங்க, நிறையவே எக்ஸ்பீரியன்ஸான பிளேயர் இருக்காங்க. அப்படிங்கிறப்ப அவங்க பக்கம் தான் தமிழ் தலைவாஸ் டீம் கேப்டன்சியை கொடுக்கறதுக்கான சான்சஸ் இருக்குது. இவங்க இப்போதைக்கு ஒரு பிளேயராக பர்ஃபார்ம் பண்ணுறது தான் நமக்கு வேணும். ஸோ இந்த ரெண்டு பிளேயர்ஸை பொறுத்த வரைக்கும் சான்சஸ் கிடையாது. ஒன்று நம்ம சாகரத்தி, அப்படி இல்லைன்னா பவன் ஷெராவத். இந்த ரெண்டு பேர்த்தில் யாரோ ஒருத்தர் தான் இருப்பாங்க. சாகரை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே நல்ல கேப்டன். கடந்த மூணு சீசனாக தமிழ் தலைவாஸ் டீமோட கேப்டனாக இருந்திருக்காரு. இதில் போன சீசன் இன்ஜுரி காரணமாக ப்ளே பண்ண முடியல. பட் அந்த ரெண்டு சீசனுமே ரொம்பவே நல்லா பெர்ஃபார்ம் பண்ணி கொடுத்துருந்தாரு ஒரு கேப்டனாக. அண்ட் அதே மாதிரி பவன் ஷெராவத்தை பொறுத்த வரைக்கும் இந்தியன் கபடி டீமோட கேப்டனே நம்ம பவன் ஷெராவத் தான். ஸோ இதுக்கு மேலே ஒன்றும் சொல்ல தேவையில்லை. பவன் ஷெராவத்தோட கேப்டன் கேப்டன்சி எபிலிட்டி அங்கேயே தெரிஞ்சு போச்சு. இதுக்கு முன்னுக்கிட்டி ப்ரோ கபடி லீக்லேயுமே நம்ம பெங்களூர் புல்ஸ் டீமோட கேப்டனாக இருந்தார். அண்ட் பிகேஎல் சீசன் நைனில் தமிழ் தலைவாஸ் டீமோட கேப்டனாக இருந்தது பவன் ஷெராவத் தான். கடந்த ரெண்டு சீசனாக தெலுங்கு டைட்டன் டீமோட கேப்டனாகவும் இருந்திருக்காரு. கேப்டன்சியில் எக்கச்சக்கமான எக்ஸ்பீரியன்ஸ் அவர்கிட்ட இருக்குது. ஸோ பவன் ஷெராவத் கிட்ட தான் தமிழ் தலைவாஸ் டீமோட கேப்டன்சி போகிறதுக்கு நான் அதிகமான சான்சஸ் இருக்குது. இப்போதைக்கு ஒரு சில நியூஸஸ் அப்படி தான் வந்துக்கிட்டு இருக்குது. பட் மேபி எங்களுக்கு சாகர் தான் கேப்டனாக வேணும் அப்படிங்கிற மாதிரி தமிழ் தலைவாஸ் டீம் டெசிஷன் எடுத்தாலும் எடுக்கலை. ஏன்னா சாகரை பொறுத்த வரைக்கும் கடந்த ரெண்டு சீசனாக நல்லா தான் பண்ணியிருக்காரு ஒரு கேப்டனாக. அவர் எந்த மிஸ்டேக்குமே பண்ணலை. ஆல்ரெடி நம்ம டீமுக்காக ஒரு கேப்டன் நல்லா பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஸோ அவர் இருக்கும் போதே ஆப்ஷனில் புதுசாக ஒரு பிளேயர் எடுத்ததுக்கப்புறம் அவரை தூக்கிட்டு இன்னொருத்தர் பக்கம் கேப்டன்சியை கொடுத்தா சரியாக இருக்காது அப்படிங்கிற மாதிரி கூட தமிழ் தலைவாஸ் டீம் நினைக்கலாம். அதாவது இங்கே சாகர் நல்லா தான் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அவர் இருக்கும் போதே புதுசாக எதுக்கு இன்னொரு கேப்டன் அப்படிங்கிற மாதிரி தமிழ் தலைவாஸ் டீம் யோசிச்சு திரும்ப சாகர் பக்கம் கூட கொடுக்கறதுக்கு சான்சஸ் இருக்குது. அண்ட் ஒரு டிஃபெண்டர் கேப்டனாக இருந்து அந்த டீமுக்கு ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜ். பட் நம்ம என்ன தான் இந்த மாதிரிலாம் சொன்னாலுமே தமிழ் தலைவாஸ் டீம் கண்டிப்பாக அவங்களோட கேப்டன்சியை பவன் ஷெராவத் கிட்ட தான் கொடுக்கறதுக்கு சான்சஸ் இருக்குது. தமிழ் தலைவாஸ் டீம் கூடிய சீக்கிரத்தில் அந்த அப்டேட் வரும் அப்படிங்கிற மாதிரி அவங்க பிராஸ் ப்ராட்காஸ்ட் சேனலில் சொல்லியிருக்காங்க. ஸோ கூடிய சீக்கிரத்தில் இந்த அப்டேட் வரும். அதை தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, நம்ம கடைசியாக பார்க்க போகிற டீம் நம்ம பெங்கால் வாரியர்ஸ் டீம் தான். பெங்கால் வாரியர்ஸ் டீமுக்கு இந்த சீசன் கேப்டனாக இருக்க போகிறது நம்ம நிதேஷ்குமார் தான். மேக்ஸிமம் இவர் தான் கேப்டனாக இருப்பார். ஏன்னா இவரை தவிர்த்துட்டு பெருசாக அந்த டீமில் பிளேயர்ஸ் கிடையாது. தேவாங்க இந்த ஆப்ஷனில் ஒரு மிகப்பெரிய அமௌண்ட் கொடுத்து எடுத்திருக்காங்க. பட் அவர் இப்போல்லாம் கேப்டன்சி மெட்டீரியலாக கன்சிடர் பண்ண மாட்டாங்க. இந்த டீமில் நிதேஷ்குமார் இருக்கார், அவர்கிட்ட தான் கேப்டன்சியை கொடுப்பாங்க.
நிதேஷ்குமாருக்கு எக்கச்சக்கமான எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. அவர் முன்ன மாதிரி ஃபார்மில் இல்லை தான், பட் இருந்தாலும் இந்த டைமும் அவரால் டீசெண்டான பர்ஃபார்மன்ஸை கொடுக்க முடியும். ஒரு கேப்டன்சியுமே அவர்கிட்ட இருக்கிறப்ப ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்து இன்னமும் கொஞ்சம் பெட்டரான பர்ஃபார்மன்ஸை அவர் கொடுக்கறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ இந்த டீமுக்கு கண்டிப்பாக நம்ம நிதேஷ்குமார் தான் கேப்டனாக இருப்பார். ஸோ ஓகே, இவங்க தாங்க பன்னெண்டு டீம்ஸோட கேப்டனாக இருப்பதற்கு சான்சஸ் இருக்குது. அஃபீஷியல் லிஸ்ட் வந்ததுக்கப்புறம் இல்லை ஓரளவுக்கு இன்னும் கிளாரிஃபிகேஷன் கிடச்சதுக்கப்புறம் நம்ம கவுண்டர் வீடியோவுமே ஒன்று அப்லோட் பண்ணலாம் இதை பற்றி. ஸோ ஓகே, இந்த வீடியோவில் தான். Thank you for வாட்சிங். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.